ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, மாதம் ஒரு முறை அல்லது உடம்புக்கு செட் ஆனவங்களுக்கு இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு செட் ஆனவங்களுக்கு வாரம் ஒரு முறை கட்டாயம் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா ஸ்கின்னுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை இது ஒரு வீட்டு வைத்திய முறை, சேஃபானது தான். இதில் ஒரு சிலருக்கு மட்டும் தலைவலி வரலாம், ஒரு சிலருக்கு ஜலதோஷம் பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் என்னென்னா எங்களுடைய பாடி கண்டிஷன்ஸை தெரிஞ்சு நம்மளுடைய தட்ப வெப்பத்துக்கு தகுந்த மாரி, இப்போ மழைக்காலம் அப்படின்னா நீங்கள் மாதம் ஒரு முறை நல்லா வெயில் அடிக்கிற டைம் பார்த்து எண்ணெய் தேய்ச்சி ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிலில் நின்றுட்டு குளிச்சிடலாம். குளிக்கும் போது அன்றைக்கி மட்டும் ஒரு மிதமான ஹீட் வாட்டரில் குளிங்க, சுடு தண்ணியில், ஓகேங்களா? அதே போல் அன்றைக்கி இளநீர் குடிச்சிடக்கூடாது, ரொம்ப கூலிங் சார்ந்தது வேறு எதுவும் உள்ளுக்கு சாப்பிட்றக்கூடாது. இதுமாரி ஒரு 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 நல்ல விடயங்கள் செஞ்சால் கூட அதில் வந்து எதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு பயன்படுத்தணும். அப்படி தெரியல அப்படின்னா தாத்தா பாட்டி வயதானவங்க யாராச்சும் உங்கள் பகுதியில் இருக்கிறாங்கன்னா எங்கிட்ட கேட்டிங்கன்னா எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கெல்லாம் கிராமத்துலேருந்து சிட்டிக்கு வாங்க வந்தவங்களாம் இருப்பாங்க, அல்லது கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி பல பேர் தெரியாத போது இதுமாரி தாத்தா பாட்டி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்குல அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் அதிகமாக பயன்படுத்துனாங்க. அடுத்தது நல்லெண்ணெய் ஆச்சு. அதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா வேப்பெண்ணெயெல்லாம் போட்டுலாம் கூட எண்ணெய் தேய்ச்சி இருந்தாங்க. அதை தாண்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வாய், அது உள்ளுக்காகட்டும் மேலுக்காகட்டும் ஸ்கின்னுக்கு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி. அதில் எத்தனை வகை ஆயில் வந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியம் அப்படின்னா அது நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் தான். ஓகேங்களா? ஆமண விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம பாரம்பரியம், ஓகேங்களா? வேப்பெண்ணெய் கூட இப்பய காலகட்டத்துக்கு அந்த ஸ்மெல்லு நெடி பாடி ஹீட் பண்ணிடும் ஒரு சிலருக்கு. அதனால் அது கூட அவ்வளோவா சூட் ஆகாது. ஏன்னா அது கொஞ்சம் வீரியத்தன்மை அதிகம். இதெல்லாம் இப்போ ஆடு மாட்டுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. மனிதரே ஒரு காலத்தில் பயன்படுத்தினது தான் வேப்பெண்ணெய். ஆனால் இன்றைக்கி ஆடு மாட்டுக்கு தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது வந்து ஒரு கொசு விரட்டியாலாம் அந்த காலத்தில் பயன்படுத்துனுச்சு. நம்ம வேப்பெண்ணெய் தேய்ச்சிலாம் தலைக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க பெண்கள். அது வந்து கிராமத்து பெண் அப்படின்னு சொல்லி இந்த மூவிஸ்லாம் காமிச்சு காமிச்சு அது அப்படியே முற்றிலுமாக வந்து மறக்கப்பட்டுருச்சு. அது இல்லாமல் அது கொஞ்சம் நெடி ஸ்மெல்லு ஒரு மாதிரியாக வரும். ஆனால் அதுதான் வந்து உண்மையிலே ரொம்ப கரு கரு கருன்னு தலைமுடியை வச்சுக்கிட்டு முடியில கூந்தலாக வச்சுக்கிட்டு முடி கொட்டாமல் பார்த்துக்கிட்டு அதுதான். அதுக்கு அந்த காலத்து உடல்நிலை சு உணவு முறைகள் இதெல்லாம் வந்து வாழ்க்கை சூழ்நிலை முறைகள்லாம் ஒத்து வந்துச்சு. இன்றைக்கி அப்படி கிடையாது. அதனால் அதுலேருந்து நம்ம மாற்றங்களுக்கு மாறி தான் ஆச்சு. அதில் இப்போ வேப்பெண்ணெய் ஆகட்டும், விளக்கெண்ணெய் ஆகட்டும், நல்லெண்ணெய் ஆகட்டும் செட்டே ஆகலை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இயல்பாக உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா அதை நம்ம பயன்படுத்திட்டு தானே இருக்கிறோங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் நீங்கள் நம்ம போல் ஸ்கின்னுக்கு இந்த குறிப்பாக ஒயிட் பேச்சஸ்க்கு மேலுக்கோ உள்ளுக்கோ நீங்கள் பயன்படுத்தலாம், ஓகேங்களா? அதனால் இந்த தகவலை ஒரு சும்மா மேம்போக்காக விட்டுறாமல் கம்பல்சரி இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏ ஜிம்மி ஜிம்மி வெளியே வா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் இதை ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம மீண்டும் இதுபோல் நல்ல ஒரு தகவல் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.